வணக்கம். இன்றைக்கி மாட்டு பொங்கல். நம்மளோட மாடு எல்லாம் வெளியே போகிறதுக்கு கிளம்பியாச்சு. ஆமாம், இன்றைக்கி நம்மளோட மெயின் பெரிய மாடு மூணும். மொத மாடு நான். ஆமாம், நம்மளோட முதல் மாடு லட்சுமி, தென்பாண்டி குட்டை, ரேர் பிரீடு, நல்ல பால் தன்மையாக இருக்கும், ரொம்ப நல்ல மாடு. என்னோடய மொதல் மாடு, நம்ம பண்ணைக்கு வந்த முதல் மாடு. அடுத்த காமாட்சி, ராஜ தோரணையில் இருப்பாள். அடுத்த பார்வதி, மலை மாடு, கொஞ்சம் காட்டம் கூடின மாடு, ரொம்ப தெளிவாக இருப்பாள். அப்புறம் இதுங்களோட கன்றுக்குட்டிகள்லாம் நிறைய கன்றுக்குட்டிகள் இருக்குது. அப்புறம் நம்மளோட மெயின் பாய், நம்மளோட புல் காளை, ஜல்லிக்கட்டு காளை ஈஸ்வரன். இப்போ ரெண்டு பல் ஆகுது. சமத்தோரணையில் இருப்பார் ஈஸ்வரன். நல்ல பாசக்காரன். பவின், உன் காளையை போய் தடவி விடு. ம், எப்படி தலை இறக்கி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? நம்ம போனால் சீருவார், அவன் என் பையன் போனால் ஒன்றுமே செய்ய மாட்டார். சைடு போ, அந்த சைடு போ, அந்த சைடு போ, இங்கே திரும்பி நில்லு. ஆ, அப்படி தடவி விடு. இங்கே திரும்பி பாரு. ஆ, அப்படி தடை. பார்த்தீங்களா? அவன் பையன் போனால் ரொம்ப பாசமாக இருப்பார். நம்ம போனால் மண்டையை மண்டையை ஆட்டுவார் ஈஸ்வரன். எந்த ஆங்கிளில் இருந்து பார்த்தாலும் சூப்பராக இருப்பார். இவருக்கு அடுத்தது நம்மகிட்ட இதோட வாரிசு ஒரு காலக்கண்ணு இருக்குது. இவர் பேர் முனீஸ்வரன், அவர் பேர் நந்தீஸ்வரன். என்ன நினைக்கிறாரா? பிறந்து மூணு நாலு மாதத்துல எப்படி தெளிவாக இருக்குது பாருங்கள் கண்ணுக்குட்டி, காளைக்கன்று.